ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, என்கிட்ட காசு இருக்கிறப்பெல்லாம் மார்க்கெட் ஹையாவே போயிட்டு இருக்கு, என்கிட்ட காசு இல்லை அப்போ மார்க்கெட் லோவாக இருக்கு, என்னால் ஒரு பாயிண்டே பிடிக்க முடியல, ஒரு ஸ்டாக்கே ரைட்டான ப்ரைஸில் வாங்க முடியல, நான் எப்போல்லாம் ஒரு ஸ்டாக்கோ மியூச்சுவல் ஃபண்டோ வாங்கணும் அப்பத்துலேருந்து அது இறங்குது, நான் எப்போல்லாம் வெயிட் பண்ணுறோம் ஏறிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். எப்படி இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி உங்களால் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லையோ இல்லை ஸ்டாக்லையோ ஒரு ஹையர் ரிட்டர்னை உங்களாலையும் பண்ண முடியும். அந்த டெக்னிக் பேர் தான் Rupee Cost Avg. இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜை ஒரு ஸ்டோரி மூலியம் பார்க்கலாமா? இப்போ நான் ஜான்வரி மந்த்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்போ அந்த மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி ஐம்பது ரூபாய். நான் பத்தாயிரம் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்னால் இரநூறு யூனிட் வாங்க முடியும். நெக்ஸ்ட் மந்த் பிப்ரவரி என்ஏவியோட வேல்யூ நாற்பது ரூபா. அந்த டைமில் நான் இரநூத்தம்பது யூனிட் வாங்க முடியும் அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு. மூணாவது மந்த் மார்ச்சில் அந்த என்ஏவி வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. அதே பத்தாயிரம் ரூபாய்க்கு என்னால் நூற்றி எண்பது யூனிட்ஸாக வாங்க முடியும். இந்த கேஸில் நான் ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டு மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன்னா அப்போ எனக்கு நஷ்டம். ஸோ இந்த கான்செப்ட் நீங்கள் கண்டினியூஸாக மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருக்கணும், எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள். இப்போ நான் மாதம் மாதம் ஒரு எஸ்ஐபி பண்ணுறேன். இந்த எஸ்ஐபி வருஷத்துக்கு எனக்கு பன்னெண்டு முறை சான்ஸ் கொடுக்குது. இதே சான்ஸை நான் வாரமான ட்ரை பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு நாலு டைம், பன்னெண்டு மாதத்துக்கு நாற்பத்தெட்டு வாரம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. இதே எஸ்ஐபியை நான் டெய்லியும் ட்ரை பண்ணுறேன். அப்போ முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜை நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான் உங்கள் ரிட்டனும் அமையும். நீங்கள் ஒரு டெய்லி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் டெய்லி எஸ்ஐபி போகலாம். இல்லை உங்களுக்கு வீக்லியான சேலரி வருது, அப்போ நீங்கள் வீக்லி எஸ்ஐபி போகலாம். இல்லை எனக்கு மந்த்லி தான் சேலரி வருதுன்னா அப்போ நீங்கள் மந்த்லி எஸ்ஐபி போகலாம். ஸோ எவ்வளோ தூரம் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, அப்ஸ் அண்ட் டவுன்ஸை உங்களால் கேப்சர் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜ் மூலிமா உங்களால் அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியும். நீங்கள் அடிக்கடிக்கு எமோஷனல் ஆக மாட்டீங்க. காசு இருக்கு, என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியல, இன்வெஸ்ட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுற மார்க்கெட் ஏறிட்டே இருக்கு, இந்த எமோஷன்ஸ்க்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு சர்டன் அமௌண்ட்டை உள்ள இன்புட் பண்ணிட்டே இருக்கீங்க, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் கரெக்டான அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கேப்சர் பண்ணிட்டே இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, அங்கே காம்பவுண்டிங்கிற ஒரு மேஜிக் ஒர்க் ஆகிட்டே இருக்கு. ஸோ நீங்கள் டெய்லியும் எஸ்ஐபி பண்ணுறதால உங்களோட காம்பவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. எப்பெல்லாம் நீங்கள் ஹையர் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் மல்டிபிள் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டே இருங்க. Daily S I P, weekly S I P, monthly S I P இது மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிராப் பண்ணிட்டு உங்கள் வெல்த்தை க்ரோ பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? Thank you so much. Bye bye.